நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சோறு கிளறி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சோறு வந்து போச்சு, நான் வடிக்கிறேன். ஒரு காலாளி இருக்கிட்டு தண்ணி சுண்டுக்கு எடுத்துக்கலாம். ஒரு கூணு மிளகு நல்லா புடக்கு புடக்குன்னு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். சீரகம் ஒரு கூணு, இது அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கையளவு கருவேப்பிலை இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆன மறுபடியும் எடுத்து கட்டிக்கலாம். பொட்டுக்கடலை முக்கால் கப்பு உள்ள தொடச்சி விட்டு உலக்கி எடுத்தது பக்கமாக வை.
ஆ சரியா, எடுத்து வச்சிருந்தாயா.
போதுமான உப்பு, கா கூணு பெருங்காயத்தூள் போட்டதை எடுத்துக்கணும். பாரு, பெருங்காயத்தூள் பொரிஞ்சிக்கிடுச்சு, நல்லா வாசனை வருது. ஆ, கொஞ்ச நேரம் ஆறுத்து நெய்யை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். நெய்யை வந்து உருக்கி எடுக்கிறதுன்னா முருங்கைத்தாள் நாலு நாள் போடணும், அப்போ தான் மணக்கம் கம கமணும். மொறு மொறுன்னு ஆகி போச்சு. மறு பொடி பண்ணிக்கலாம். ஆ,
அது கூட என்ன அடிக்கிறேன்?
என்ன சாமி பிடி பாட்டில் போட்டுக்கிட்டே நடுவே போகுது.
ம், இடிக்க இடிக்கவே நல்லா மணக்குது ஏயா.
ஆ, நெவு நெவு நெவுன்னு ஆகி போச்சு பாரு. குழந்தைகளுக்கு சாப்பாட்டு பொடி ரெடி, வாங்க சாப்பிடலாம். சுண்டக்கடலை குழந்தையும் மென்று சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பொடியாக பண்ணி கொடுங்க, நல்ல சத்து கிடைக்கும், நல்லா விரும்பி சாப்பிடும், உடம்பு நல்லா ஊறும், ஆரோக்கியமாக உடம்பு நல்லா ஊறும். இந்த பொடி போட்டு சாப்பிட்டா குழந்தைய நல்லா விரும்பி சாப்பிடும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நெய் ஊற்றிக்கணும். பொடி கொஞ்சம் உண்டுனா போட்டு நெய் ஊற்றி இந்த முருங்கைத்தலை பொரிச்ச மாதிரி தான் இதை போட்டு அப்படி பிணைஞ்சி சாப்பிட்டா குழந்தை நல்லா விரும்பி சாப்பிடும். என்ன சாமி?
ம் வாங்கிக்கோ, ஆயாட்ட வாங்கிக்க, வாங்கிக்க வாங்கிக்க, சாப்பிடு.
ம் ம்
ம் ம் ம்
சாப்பிடு பாப்பா.
சாப்பிடு. சூப்பராக இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா?
ஆ
சரி, நான் சாப்பிட்டு பார்க்குறேன்டா. இன்னொரு ரூபா சாப்பிடு.
ம்
நானும் நான் கொடுக்குறது நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
ஆ போட்டுக்கோ.
கம்ம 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 கம்மன்னு மணக்குது, நல்ல வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி நம்ம குழந்தைகளுக்கு கொடுங்க.
ஆயிட்டுன்னு வாங்கிக்கோ,
குழந்தை இந்த மாதிரி பிணைஞ்சி கொடுத்தா இன்னொரு ரூபா இன்னொரு ரூபா கூடமா இன்னொரு ரூபா கூடமான்னு சாப்பிடுவாங்கடா. எங்கள் பாப்பா சாப்பிட்றா பாரு.
சாப்பிடு.
குழந்தை நல்லா ஊக்கமாக வரும். எப்படி பாப்பா இருக்குது? சூ ஆ ஆ.